PYsenasvlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தர்பூசணியை வச்சு ஒரு குளு குளு ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நாங்க தர்பூசணியை வச்சு ஒரு மில்க் ஷேக் பண்ணியிருந்தோம். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இப்ப அரை அளவுக்கு வந்து தர்பூசணி நான் எடுத்துக்கிறேன். ஸோ அதை வந்துட்டு நான் என்ன பண்ணி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு நான் மிக்சியெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாம இந்த தர்பூசணியில இருக்க சாறை பயன்படுத்தி நம்ம இது ஈஸியா செய்யலாம், சீக்கிரமாவே செஞ்சிடலாங்க இந்த ரெசிபியை. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா தர்பூசணியில வந்து 90% வந்து நீர் சத்து நிரம்பி இருக்கும். இதுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. இரும்பு சத்து, வைட்டமின் சி சத்து, அதே மாதிரி பொட்டாசியம், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இதுல நிறைய நிறைஞ்சிருக்குங்க. இது குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம், எந்த சீசன்ல வேணாலும் சாப்பிடலாம், சரிங்களா? அதனால கண்டிப்பா வந்து இந்த வெயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தர்பூசணி வந்து ரொம்பவே பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். நீங்க கண்டிப்பா வீட்டுல சாப்பிடுங்க. இதே மாதிரி ரெசிபியும் நீங்க செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரிதான் விரும்புவாங்க. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தர்பூசணி நம்ம டைரக்டா கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஸோ வீட்டுல பிள்ளைங்களாம் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப அடம் பிடிச்சி இந்த மாதிரி கேட்கறதுனாலதான் நம்ம அந்த மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதனால நானும் எங்களோட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன். நான் அதுக்கு வந்து இந்த சாறு வந்து அழகா மாஷரை வச்சு நான் அழகா அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அடுத்தது வந்துட்டு இந்த அகர் அகர் சொல்லுவாங்க, அதாவது சீனா கிராஸ், அதை வச்சுதான் வந்து நான் அந்த ஜெல்லியை வந்து நான் மேக் பண்ணேன். அதுக்கு வந்து நான் திட்டமா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து நான் தண்ணி எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திக்கிறேன். ஊத்திக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த சைனா கிராஸ் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்துட்டு கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இதை நான் வந்துட்டு அழகா கட் பண்ணி தண்ணியில வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் நல்லா வந்துட்டு கரைச்சிக்கணும். அந்த அளவுக்கு வந்துட்டு அது நல்லா மெல்ட் ஆகணும் அந்த அகர் அகர். அதுக்கப்புறமா நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இது நல்லா கரையணும். நம்ம இது வந்து கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்தாதான் அது கரெக்டாக வந்து நம்ம அந்த ஜெல்லி கரெக்டாக வரும். அதுக்கப்புறமா நான் என்ன பண்றேன், அந்த தர்பூசணி சாறு எடுத்து ஊற்றிக்கிறேன். ஊற்றி அதையும் நல்லா கொஞ்சம் கைவிடாம கலக்கிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம கலக்கும் போதே தெரியும் அதனோட கலரையும் வந்துட்டு நமக்கு பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த கலர் வந்து நமக்கு மிக்ஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு தனியாக பிரிஞ்சிரும். அதனால நம்ம அதை வந்து கரெக்டாக கவனமாக கரைச்சிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு தெரியும் ஸ்டார்டிங்ல அந்த இருந்த கலருக்கும் அதுக்கப்புறமா நம்ம அந்த ஜெல்லியாக நம்ம மேக் பண்ணும்போது அதனோட கலரும் வந்து நமக்கு நல்லா டிஃப்ரென்ஷியேஷனாக காமிக்கும். பார்த்தீங்களா எப்படி வந்துட்டு அந்த நுரெல்லாம் வருது பாருங்க அந்த தர்பூசணி. ஸோ அந்த மாதிரி நம்ம நல்லா வந்துட்டு நல்லா சுண்டணும். அந்த மாதிரி சுண்டனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்துட்டு அதை ஃப்ரீஸ் பண்ண முடியும். அப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
அதே போல் இந்த தர்பூசணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா மாரடைப்புலாம் வருது இல்லைங்களா, அதனோட வாய்ப்புகளை வந்து குறையுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து அந்த பொட்டாசியம் சத்து வந்து இருக்கிறதுனால நம்மளோட இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வந்துட்டு இருக்கிறதுக்கு உறுதி செய்யுதுன்னு சொல்கிறாங்கங்க. அதே போல் இந்த தர்பூசணியில் வந்து பார்த்தீங்கன்னா லைகோபின் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது வந்து என்ன பண்ணுதுன்னா நமக்கு வந்து புற்றுநோய் வந்து வராமல் இருக்கிறதுக்கும் தடுக்கிறதுக்கும் அது உதவியா இருக்கு. இப்போ பார்த்தீங்களா, இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த ஜெல்லியை வந்துட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 8 ஹவர்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.